காவடியா காவடி கந்தனுக்கு காவடி, பக்தர்கள் ஏறி வரும் பால் காவடி, நம்ம முத்துவேலன் முருகனுக்கு நூறு காவடி, நேற்று காவடி தூக்கி வச்ச காவடி, கொலாதம் சீமையிலே போடு காவடி, நம்ம கோலமையில் முருகனுக்கு கோடி காவடி, பால் காவடி பழக்காவடி, பத்து மலை முருகனுக்கு தாளக்காவடி, காவடி காவடி உலகாளும் முருகனுக்கு எத்தனை காவடி. காவடியன் காவடி கந்தனுக்கு காவடி, தண்ணி மலை தேடி வரும் தமிழர் காவடி, நம்ம தங்க வேலன் பேரை சொல்லி ஆடு காவடி, ஏ ஆடி வரும் காவடி, அசதி வரும் காவடி, அகிலமெல்லாம் காண வரும் அழகு காவடி, நம்ம ஆறுமுக வேலனுக்கு ஓடு காவடி, வேல் காவடி மயில் காவடி, வெற்றி வடி வேலனுக்கு வெள்ளி காவடி, கந்த காவடி குமரன் காவடி, மலர் முருகனுக்கு எத்தனை காவடி. காவடியா காவடி கந்தனுக்கு காவடி, கந்தமாக தேடி வந்து போடு காவடி, நம்ம கந்தசாமி கோவில் சுத்தி ஆடு காவடி, கோவில காவடி ஏந்தி வரும் காவடி, எட்டு திக்கு மாப்பறிக்க போடு காவடி, நம்ம எட்டு ஊரு பேரத்தோடு ஆடு காவடி, நீர் காவடி துணை காவடி, தெள்ளு தமிழ் முருகனுக்கு தங்க காவடி, தங்க காவடி குமரன் காவடி, உலகாளும் முருகனுக்கு எத்தனை காவடி. ஏ காவடியா காவடி கந்தனுக்கு காவடி, தென்பழனி தேடி வரும் தெய்வ காவடி, இது தண்டபாணி சாமிக்கு தான் செய்த காவடி, நேர்த்தியுடன் காவடி சேர்த்திடவே காவடி, யாத்திரைய கூடி வழி போகும் காவடி, நம்ம கார்த்திகேயன் கடம்பனுக்கு ஏந்தும் காவடி, புஷ்ப காவடி பன்னீர் காவடி, பழனி மலை முருகனுக்கு இடும்ப காவடி, கந்த காவடி குமரன் காவடி, உலகாளும் முருகனுக்கு எத்தனை காவடி? ஏ ஆடுதையா காவடி, ஆறுமுக காவடி, ஏழுமையில் ஏறி வரும் வேலன் காவடி, எங்கள் தெய்வானை முருகனுக்கு ஏத்த காவடி. மச்ச காவடி பச்சை காவடி, பரங்குன்றம் முருகனுக்கு லட்ச காவடி. கந்த காவடி குமர காவடி, உலகாளும் முருகனுக்கு எத்தனை காவடி? காவடியா காவடி கந்தனுக்கு காவடி, செந்தூரை தேடி வரும் செல்வ காவடி, இது சிங்கார வேலன் என்று ஆடும் காவடி. ஏ வாசலிலே காவடி, வகை வகையா காவடி, சந்தோஷ பாட்டு பாடி ஆடும் காவடி, சூரசம்ஹாரம் காண வந்து கூடும் காவடி, சர்வ காவடி சந்தன காவடி, திருச்செந்தூரில் அலையாடும் சேரு காவடி. கந்த காவடி குமர காவடி, உலகாளும் முருகனுக்கு எத்தனை காவடி? ஏ காவடியா காவடி கந்தனுக்கு காவடி, பத்து மலை ஏறி வரும் பாலன் காவடி, நம்ம முத்துவேலன் முருகனுக்கு மூணு காவடி. தோளு மேல காவடி தூக்கி வச்ச காவடி, கோலாலம்பூர் சீமையிலே போடும் காவடி, நம்ம கோலமயில் முருகனுக்கு கோடி காவடி. பால் காவடி பழக்காவடி, பத்துமலை முருகனுக்கு பறவ காவடி. பால் காவடி பழக்காவடி, பத்துமலை வாழும் மகராஜன் காவடி.
கந்த காவடி குமர காவடி, பத்துமலை முருகனுக்கு எத்தனை காவடி? கந்த காவடி குமர காவடி, உலகாளும் முருகனுக்கு எத்தனை காவடி? கந்த காவடி குமர காவடி, பத்துமலை முருகனுக்கு எத்தனை காவடி? கந்த காவடி குமர காவடி, உலகாளும் முருகனுக்கு எத்தனை காவடி?